Hi, welcome to Vedhigai. Pattinathar கோவிலை பற்றி போட்டிருந்தேன் நான் ஷார்ட்ஸில். அந்த கோவிலை பற்றி வெகு விரைவில் போடுறேன்னு அது என்னவோ வேலையே வரல. அது நிறைய கதை, பெரிய கதை அது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும் என்னால். முதல்ல யார் பட்டினத்தாருங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ராவணனோட தம்பி குபேரன், கும்பகரன் ஒருத்தன் இருக்கான், குபேரன் ஒருத்தன், தெரியும் தானே உங்களுக்கு அந்த கதை. அந்த குபேரன் தான் பட்டினத்தார். ஒரு சமயம் காவேரி பூம்பட்டினத்தில் சிவபெருமான் உமா மகேஸ்வரியோட இது வரும்போது, கஷேத்ராடனத்துக்கு வரும்போது காவேரி பூம்பட்டினத்தை பார்த்து மயங்கி அப்படியே, ஆகா இவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி நின்றுட்டார். அதை பார்த்தோன்னே சிவபெருமான் என்ன பண்ணார், சரி நீ இங்கே இருந்துட்டு வா, பூமியில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு அங்கே பிறக்க வச்சு போகிறார். அதான் விஷயம். ஆனால் அவர் கேட்குறார், நான் பூமியில் இருக்கிறத பற்றி இல்லை, ஆனால் நான் ரொம்ப அந்த மாதிரி இது மேலே ஆசைப்பட்டுண்டு, போகத்து மேலெல்லாம் ஆசைப்பட்டுன்னு இருக்கிறம்போது நீங்கள் என்னை வந்து ஆட்கொள்ளணும், பிள்ளையாக வந்து எனக்கு பிள்ளையாக வந்து நீங்கள் வந்து ஆட்கொள்ளணும்னு கேட்டுக்கிறார். அதே போல் தான் நடக்கிறது இந்த கதையில். ரொம்ப அருமையான இந்த கதை. அந்த பட்டினத்தார்னு பேரை வந்து ஏன் பட்டினத்தார்னு பேர் வந்ததுன்னு முதல்ல பார்த்தா, பெரிய பணக்காரர், பெரிய பணக்காரர், வியாபாரி. அதனால் திருவெண்காடர்னு பேர் அவர் பேர். ஆனால் அதை பேரை சொல்லி யாருமே கூப்பிட மாட்டா. எல்லாருமே பட்டினத்தார் பட்டினத்தார் தான் கூப்பிடுவா. ஏன்னா பேர் சொல்லி கூப்பிடுறது மரியாதை இல்லைன்னு பட்டினத்தார் தான் கூப்பிடுவா. சரியா? இவ அம்மாவும் அப்பாவும் சிவசேனர் ஞான கலாம்பைங்கிறவ ரெண்டு பேரும் அவரோட அப்பா அம்மா. அவளுக்கு ஒரே ஒரு பொன் குழந்தை இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் புள்ள வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. குலம் செழிக்கணும் இல்லையா, அதனால் அதுக்குன்னு போகாத கோவிலில் கஷேத்திராடனம் பண்ணி அது பண்ணி எப்படியாவது நம்மளுக்கு ஒரு புள்ள வேணும்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டு ஆசைப்பட்டான். அதுக்கு ஏற்றாப்புல ஒரு குழந்தை வந்து சிவபெருமான் என்ன பண்ணுறார், ஏற்கனவே இந்த இவரை வந்து இங்கே பிறக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, யாரை, பட்டினத்தாரை, திருவெண்காடரை. அதுக்காக சரின்னு வாளுக்கு கொண்டு போய் குழந்தையா பிறக்க வைக்கிறார். திருவெண்காடர் வந்து பிறந்துடுறார். திருவெண்காடர்னு பேரும் வைக்கிறார் பட்டினத்தாருக்கு. அவர் வந்து நல்லா வளர்ந்து, அவருக்கு 5 வயசு தான் பாவம். அவன் அப்பா செத்து போயிடுறான். உடனே என்ன ஆகுது, அவள் அம்மா தான் எல்லாமே சொல்லி தந்து எல்லாம் இது பண்ணி ஆசிரியர்கிட்ட நல்லா சேர்த்து எல்லாமே எல்லாம் பண்ணுறார். அந்த பையன் கொஞ்சம் நல்லா பெரிய பையனாக வளர்ந்துடுறான். அப்போ வந்து ஒரு நாள் கனவுல வந்து சொல்கிறார், நீ வந்து சிவன் கோவிலுக்கு போ, அங்கே ஒரு அந்தணர் வருவார், உனக்கு வந்து அவர் ஒன்று தருவார், நீ அவரோட போய் பேசு போ முதல்ல சொல்கிறார். இவர் கனவுல வந்து போகிறார். அதுக்கு ஏற்றாப்புல போனும்போது அவருக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து சிவலிங்கமும் விநாயகருக்கும் திறந்து பார்த்தோன்னே அந்தணர் காலில் விழறார். நான் வந்து உன்னோட இருக்கணும்னு எனக்கும் உத்தரவாயிருக்கு, 40 நாள் உங்கள்கிட்ட இருந்துட்டு உனக்கு வேத ஆகமங்கள் பூஜா விதிகள் இதெல்லாம் நான் சொல்லி தந்துட்டு நான் போவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பஞ்சாட்சர மந்திரம்லாம் சொல்லி சிவ பூஜைக்கு என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து இவரோடையே இருந்து சொல்லிட்டு போகிறார். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து கல்யாண வயசு வந்துடுறது. கல்யாண வயசு வந்த உடனேயும் பொண்ணு பார்க்கணுமே இல்லையா, அந்த பொண்ணு எங்கேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக அந்த பேரும் பாருங்க. அதாவது சிவசர்மா, திருவிடை மருதூரில் சிவசர்மா சுசீலைன்னு, அது இந்த கதைக்கு முன்னாடி அந்த கதை சொல்கிறேன் சரியா. இவருக்கு வந்து திருவெண்காட்டு பிள்ளைக்கு வந்து சிதம்பரம் செட்டியார் சிவகாமி அம்மையார். அங்கேயும் சிதம்பரம் செட்டியாரும் சிவகாமி அம்மையாரோட புதல்வி தான் சிவகலை. எல்லாம் சிவ சங்கல்பந்தான் எல்லாமே. சிவகலையை கல்யாணம் பண்ணிக்கிறார். யார்? திருவெண்காடர் பட்டினத்தார். யார்? சிதம்பரம் செட்டியார். அப்புறமா வந்து அவருடைய மனைவி பேர் சிவகாமி. சிதம்பரம்னாலே சிவகாமி தானே, சிவகாமி அம்மையார். அவளுக்கோட பொண்ணு வந்து சிவகலைன்னு பேர். அந்த பொண்ணை மனம் பேசி முடித்து கல்யாணம் நடக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கல்யாணம் ஆகிடுத்து, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கலை பாவம், 35 வயசு ஆகிடுத்து. அந்த ஞான கலாம்பை அவள் என்ன சொல்கிறான்னா, ஐயோ என்னது எனக்கு பேரன் கொஞ்சம் போல இருக்குது, இப்படியே குளம் பேட போகிறதேன்னு சொல்லிட்டு பயப்படுறா, கவலைப்படுறா அந்த அம்மா பாட்டியோன்னு, அதனால் கவலைப்படுறா. அப்போ என்ன ஆகுது, இந்த இடத்துல திருவிடை மருதூரில் சிவசர்மா சுசீலைன்னு 2 பேர் தம்பதிகள். அவள் வந்து ரொம்ப சிவபக்தா. அவள் வந்து சிவ கைங்கரியம் பண்ணிட்டு தான் அன்றைக்கி சாப்பாடே சாப்பிடுவா. வரவாளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு குந்தி தின்றால் குன்றும் கரையும் அப்படிங்கிறாப்புல மொத்த அதுவும் போயிடுறது, அவளை சொத்தெல்லாம் போயிடுறது. ரொம்ப ஏழ்மை நிலைமைக்கு வந்துடுறா. என்ன இப்படி ஆயிடுத்து எனக்கு, உன்னை தானே நான் வேண்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். ஆனால் உடனே சிவபெருமான் கனவுல தோன்றி, நீ கவலைப்படாத, அந்த குளக்கரையில் வில்வ மரத்தடியில் நான் வந்து குழந்தையாக இருப்பேன், அதை கொண்டு என்னை எடுத்துன்னு போய் திருவெண்காடர்கிட்ட கொண்டு போய் கொடு, எடைக்கு எடை பொண்ணும் பொருளும் கொடு, கேளு, அவள் கொடுப்பா, அதை வச்சு நீ உன்னுடைய சிவ பூஜையெல்லாம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அதுக்கேற்றாப்புலையே அடுத்த நாளைக்கு போகிறாருங்க. அங்கே போகும்போது என்ன ஆகுது, அதே போல் சிவன் திருவெண்காடருக்கும் அந்த சிவகலைக்கும் கனவுல தோன்றார் சிவபெருமான். இங்கே வந்து ஒருத்தர் வந்து உனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போ, நீ குளத்து கரைக்கு போ, அங்கே வந்து ஒரு அந்தணர் வருவார், ஒரு குழந்தைய கொடுப்பார், நீ வான்னு கூப்பிட்டு அவளை உபசரித்து வீட்டுக்கு அழைச்சி அவளுக்கு எடைக்கு எடை பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்பிச்சிடு அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவள் ரெண்டு பேருக்கும் கனவு வருது. ஆம்பளை அம்மன்ட்டு ரெண்டு பேருக்கும் கனவு வருது. அங்கேயும் அவள் ரெண்டு பேருக்கும் கனவு வந்தவுடனேயும் அதுக்கு ஏற்றாப்புல இங்கே வந்துடுறார். அந்த குழந்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறார். யார்கிட்ட? பட்டினத்தார் என்ற திருவெண்காடர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறார். இந்த திருவெண்காடர்கிட்ட கொடுக்குற பொழுது எடைக்கு எடை பொண்ணும் பொருளும் அவரும் கொடுத்துட்டு எடைக்கெடை சரியாகவே இல்லையா, அப்படி ஏறுறது இறங்குறது இப்படி தான் ஆயின்னு இருக்கு. ஆனால் நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து, ஏன்னா பெரிய பணக்காரர். பட்டினத்தார் வீட்டோட கதவு வெள்ளியில் இருக்குமா. அந்த வெள்ளி கதவை வந்து ராஜா, அந்த ஊர் ராஜா பார்த்துட்டு, இது எப்படி நீ வெள்ளி கதவு போடலாம், எங்கள் ஊர் நான் தானே எங்கள் ராஜா அப்படின்னோடனே அதை ஊற்றுட்டு உடனே தங்க கதவை போட்டாராம். அடுத்த நாள் வந்து பார்த்துட்டு தங்க கதவா, என்னது இது முத்து பந்தல்லாம் போட்டிருக்க, எல்லாத்தையும் பிச்சை இடான்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறார். முத்து பந்தலுக்கு அப்புறம் வைர பந்தலை போடுறார். அந்த ராஜாவே அசந்து போயிட்டாராம். ஆண்டு நான் தான் ராஜா, பெரிய பணக்கார ராஜா நினச்சேன், பார்த்தா என்னை விட நீ பெரிய பணக்காரனாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு அதுக்கப்புறம் அவரை வணங்கிட்டு போகிறாருன்னு ஒரு சின்ன செய்தி, நடுவில் ஒரு செய்தி சொல்கிறான். இந்த திருவெண்காடர் வந்து அந்த குழந்தைய வந்து மருதவாணன்கிற பெயரிட்டு அந்த குழந்தைய வளர்க்குறார். அந்த மருதவாணன் தான் சிவன். சிவன் தானே அவளுக்கு வந்து பிறக்க போகிறான்னு சொல்லி முன்னாடியே சொன்னான்ல, அதான் அந்த மருதவாணன் வந்து குழந்தைய பட்டினத்தாரிடம் வந்து வளர்றான். அதுக்கப்புறம் மிச்ச கதையை தொடரும். இது பாகம் 1ன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா அது பெரிய கதை, அதனால் அவசரமாக சொன்னால் உங்களுக்கும் புரியாது, எனக்கும் சொன்ன நிறைவு இருக்காது. அதனால் அடுத்த கதையை அடுத்தது தொடர்ந்து சொல்கிறேன். அடுத்தது ரெண்டாம் பாகத்தை தொடர்ந்து சொல்கிறேன். முடிஞ்சவர்களையும் 2 பாகத்துக்குள்ளே முடிக்க பார்க்குறேன், இல்லைன்னா 3 பாகம் வரும். நீங்கள் அதை தயவு செஞ்சு அதை கேட்டு எல்லாரும் பட்டினத்தாரோட அருளுக்கு பாத்திரமாகணும். காதிருந்த ஊசியும் கடைக்கண் வாராதே அப்படின்னார். அப்படி ஒன்றுமே வேண்டான்னு போனவர் அவர். அவ்வளோ பெரிய பணக்காரர், எதுவும் தேவையில்லைன்னு போனவர் அவர். அவர் ஒரு ஜீவ சமாதி அடைச்சிருக்கார். இதெல்லாம் பற்றி நான் வெகு விரைவில் அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.